இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டாபிக், அதாவது தேர்வுக்கு எதிர்பார்க்கப்படும் 3000 முக்கியமான வினாக்களில் ஜிகே சிலபஸில் இருக்க முக்கியமான ஒரு 100 டாபிக்ஸ் நான் போகிறேன்னு சொல்லியிருந்தேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு 10 டாபிக்ஸ் நம்ம கவர் பண்ணிட்டோம். ஸோ என்ன பண்ணால் ஒரு 90 டாபிக்ஸ் இருக்கும். ஸோ குரூப் 4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இந்த டாபிக்ஸ் தெரியாமல் போயிடாதீங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ். ஸோ இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற டாபிக்ஸ் பார்த்தீங்கன்னா மத்திய மாநில தகவல் ஆணையம், குழந்தை திருமணம் ஆண்டுகள். ஸோ அதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆண்டுகள், ஆங்கிலேயர் காலத்தில் பெண் கல்வி, அதில் இருக்கிற முக்கியமான ஆண்டுகள், உயிர்கோள காப்பகங்கள், சதி சட்டம் மற்றும் ஒழிப்பு ஆண்டுகள், இரும்பு எஃகு தொழிற்சாலைகள். ஸோ இதில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸை நம்ம பார்க்க போகிறோம். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணால் நீங்கள் குரூப்பில் அப்லோட் பண்ணுறேன், பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கு முன்னாடி மெட்டீரியல்ஸ் வாங்கின எல்லாருக்குமே நான் ஃப்ரீயாகவே குரூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இதுக்கப்புறம் ஒரு எல்லா பிடிஎஃப் நான் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரீயாகவே. டெஸ்ட் பேட்ச் நம்ம ஆரம்பித்து 3 டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடுச்சு. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா May 25. அதுக்கு மேலே யாரும் ஜாயின் பண்ணாதீங்க. 50 ருபீஸ் தான் டெஸ்ட் பேட்ச். மெட்டீரியல் 100 ருபீஸ். இது வரைக்கும் அப்லோட் நம்ம சேனலில் அப்லோட் பண்ண எல்லா மெட்டீரியல்ஸுமே நான் அப்லோட் பண்ணிட்டேன். மொத்தமாகவே டோட்டலாக 100 ருபீஸ் தான். ஸோ இந்த வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பே பண்ணிவிட்டு அதுக்கு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்களை ஆட் பண்ணிவிடுவோம். TELEGRAM ஐடி நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணி வைக்கிறேன், அதை பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிற டாபிக் பாருங்கள், மத்திய மாநில தகவல் ஆணையம். ஸோ இதில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். ஃபஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், தமிழ்நாடு தகவல் ஆணையம் எப்போது உருவாக்கப்பட்டது? ஸோ இதுக்கு முன்னாடி 3 வினாக்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ அடுத்த வினா, தமிழ்நாடு தகவல் ஆணையம் எப்போது உருவாக்கப்பட்டது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா மே 4, 1997. தமிழ்நாடு தகவல் ஆணையம். ஸோ மனித உரிமைகள் ஆணையம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 1997 தான் உருவாக்கியிருப்பாங்க. ஏப்ரல் 7 வரும். தமிழ்நாடு மனித உரிமைகள் ஆணையம் 1997 ஏப்ரல் 7 மணிக்கு பார்த்துருந்தோம். அதே மாதிரி தமிழ்நாடு தகவல் ஆணையம், ஸோ இது பார்த்தீங்கன்னா மே 4, 1997. தகவல் அறியும் உரிமை சட்டம் எப்போது அறிமுகம் செய்யப்பட்டது? தகவல் அறியும் உரிமை சட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது ஜூன் 2005. தகவல் அறியும் உரிமை சட்டம் ஜூன் 2005ஆம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது. தகவல் அறியும் உரிமை சட்டம் எப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டது? தகவல் அறியும் உரிமை சட்டம் அக்டோபர் 12, 2005. தகவல் அறியும் உரிமை சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது அக்டோபர் 12, 2005. ஸோ அறிமுகப்படுத்தினது ஜூன் 2005, நடைமுறை அக்டோபர் 12, 2005 தகவல் அறியும் உரிமை சட்டம். அடுத்து பாருங்கள், தகவல் ஆணையம் உருவாக காரணமான அமைப்பு எது? தகவல் ஆணையம் உருவாக காரணமான அமைப்பு மஸ்தூர் கிசான் சக்தி சங்கதன். தகவல் ஆணையம் உருவாக காரணமான அமைப்பு கேட்டாங்கன்னா மஸ்தூர் கிசான் சக்தி சங்கதன். தகவல் ஆணையம் உருவாக காரணமான ஆணையம் எது? தகவல் ஆணையம் உருவாக காரணமான ஆணையம் இரண்டாம் நிர்வாக சீர்திருத்த ஆணையம். தகவல் ஆணையம் உருவாக காரணமான ஆணையம் இரண்டாம் நிர்வாக சீர்திருத்த ஆணையம். தகவல் ஆணையம் உருவாக காரணமான குழு எது? தகவல் ஆணையம் உருவாக காரணமான குழு கேட்டாங்கன்னா வீரப்ப மொய்லி குழு. தகவல் ஆணையம் உருவாக காரணமான குழு வீரப்ப மொய்லி குழு. முதன் முதலில் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தை அறிமுகம் செய்த நாடு எது? முதன் முதலில் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தை அறிமுகம் செய்த நாடு ஸ்வீடன்.
முதன் முதலில் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தை நடைமுறைப்படுத்திய நாடு எது? ஸோ அறிமுகம் செய்த நாடு ஸ்வீடன். தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தை நடைமுறைப்படுத்திய நாடு அமெரிக்கா, 1974ஆம் ஆண்டு. மத்திய தலைமை தகவல் ஆணையர் மற்றும் தகவல் ஆணையர்களை நியமிப்பது யார்? மத்திய தலைமை தகவல் ஆணையர் மற்றும் தகவல் ஆணையர்களை நியமிப்பது குடியரசுத் தலைவர். மத்திய தகவல் தலைமை ஆணையர் மற்றும் தகவல் ஆணையர்களை பரிந்துரை செய்வது யார்? மத்திய தகவல் தலைமை ஆணையர் மற்றும் பிற தலைமை ஆணையர்களை பரிந்துரை செய்வது. ஸோ இது மொத்தம் 3 பேர் வருவாங்க. பிரதமர், பிரதமரால் நியமிக்கப்பட்ட கேபினட் அமைச்சர், லோக்சபா எதிர்க்கட்சி தலைவர். மத்திய தகவல் தலைமை மற்றும் பிற தலைமை ஆணையர்களை பரிந்துரை செய்வது பிரதமர், பிரதமரால் நியமிக்கப்பட்ட கேபினட் அமைச்சர், லோக்சபா எதிர்க்கட்சி தலைவர். மாநில தலைமை தகவல் ஆணையர் மற்றும் தகவல் ஆணையர்களை நியமிப்பது. ஸோ மத்தியில் கேட்டாங்கன்னா குடியரசுத் தலைவர். இதுவே மாநில தகவல் தலைமை மற்றும் பிற தலைமை ஆணையர்களை பிற தகவல் ஆணையர்களை நியமிப்பது ஆளுநர். மத்திய அளவில் குடியரசுத் தலைவர், மாநில அளவில் ஆளுநர். மாநில தலைமை தகவல் ஆணையர் மற்றும் தகவல் ஆணையர்களை பரிந்துரை செய்வது. ஸோ இதுவே மத்தியில் பார்த்தீங்கன்னா பிரதமர் வருவார். இங்கே மாநில அளவில் பார்த்தீங்கன்னா 2 பேர், அதாவது முதலமைச்சர், முதலமைச்சரால் நியமிக்கப்பட்ட கேபினட் அமைச்சர். ஸோ மத்திய அளவில் பார்த்தா பிரதமர், பிரதமரால் நியமிக்கப்பட்ட கேபினட் அமைச்சர் வருவார். ப்ளஸ் அது கூட எதிர்க்கட்சி தலைவர் வருவார். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவர் வரமாட்டார். மாநில அளவில் முதலமைச்சர் மற்றும் முதலமைச்சரால் நியமிக்கப்பட்ட கேபினட் அமைச்சர் மட்டும்தான் வருவாங்க. மாநில தலைமை தகவல் ஆணையர் மற்றும் பிற தகவல் ஆணையர்களை பரிந்துரை செய்வது. அடுத்து பாருங்கள், மத்திய மற்றும் மாநில தகவல் ஆணையர்களின் பதவிக்காலம். மத்திய மற்றும் மாநில தகவல் ஆணையர்களின் பதவிக்காலம் 3 ஆண்டுகள் அல்லது 65 வயது வரை. மத்திய மற்றும் மாநில தகவல் ஆணையர்களின் பதவிக்காலம் 3 ஆண்டுகள் அல்லது 65 வயது வரை. பதவிக்காலம் 5 ஆண்டுகளிலிருந்து 3 ஆண்டாக எப்போது மாற்றப்பட்டது? அதாவது மத்திய மாநில தகவல் ஆணையர்களின் பதவிக்காலம் 5 ஆண்டுகளிலிருந்து 3 ஆண்டாக மாற்றப்பட்டது ஜூலை 25, 2019. முதல் மத்திய தலைமை தகவல் ஆணையர் யார்? முதல் மத்திய தலைமை தகவல் ஆணையர் வாஜாஹாட் ஹபீபுல்லா. ஸோ முதல் மத்திய தலைமை தகவல் ஆணையர் வாஜாஹாட் ஹபீபுல்லா. அடுத்த வினா பாருங்க, தற்போது மத்திய தலைமை தகவல் ஆணையர் யார்? தற்போதைய மத்திய தலைமை தகவல் ஆணையர் யார்? ஆன்சர் ஹிராலால் சமாரியா. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா 2023 இருக்கார். 12வது தலைமை தகவல் ஆணையர். தற்போதைய மத்திய தலைமை தகவல் ஆணையர் ஹிராலால் சமாரியா 2023 12வது தலைமை தகவல் ஆணையர். அடுத்த வினா பாருங்க, தமிழ்நாடு தகவல் ஆணையத்தின் முதல் தலைமை தகவல் ஆணையர் யார்? தமிழ்நாடு தகவல் ஆணையத்தின் முதல் தலைமை தகவல் ஆணையர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா திரு ராமகிருஷ்ணன் IAS. Tamil Nadu தகவல் ஆணையத்தின் முதல் தலைமை தகவல் ஆணையர் ராமகிருஷ்ணன் IAS. தற்போதைய தமிழ்நாட்டின் தலைமை தகவல் ஆணையர். தற்போதைய தமிழ்நாட்டின் தலைமை தகவல் ஆணையர் முகமது ஷகில் அக்தர்.
தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி அரசு அலுவலகங்களில் யாரிடம் விண்ணப்பிக்க தகவல் கேட்க வேண்டும்? தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி அரசு அலுவலகங்களில் யாரிடம் விண்ணப்பிக்க தகவல் கேட்க வேண்டும்? பொது தகவல் அலுவலர். தகவல் கேட்டு விண்ணப்பித்த எத்தனை நாட்களுக்குள் நமக்கு பதில் அளிக்க வேண்டும்? ஸோ இந்த பொது தகவல் அலுவலர்கிட்ட தகவல் கேட்டதுக்கப்புறம் எத்தனை நாட்களுக்கு பதில் அளிக்க வேண்டும்? 30 நாட்களுக்குள் பதில் அளிக்க வேண்டும். இரண்டாவது மேல்முறையீடு எத்தனை நாட்களுக்குள் செய்ய வேண்டும்? ஸோ ஃபஸ்ட்டு பண்ணதுக்கப்புறம் இரண்டாவது மேல்முறையீடு பார்த்தீங்கன்னா 90 நாட்களில் பண்ணணும். இரண்டாவது மேல்முறையீடு யாரிடம் செய்ய வேண்டும்? இரண்டாவது மேல்முறையீடு பார்த்தீங்கன்னா மாநில அல்லது மத்திய தகவல் ஆணையத்திடம். மாநில தலைமை தகவல் ஆணையரின் குறைந்தபட்ச தகுதி. மாநில தலைமை தகவல் ஆணையரின் குறைந்தபட்ச தகுதி இந்திய குடிமகனாக இருக்கணும், பொது வாழ்வில் திறமை உடையவராக இருக்கணும், சட்டம் பயின்றிருக்கணும், அறிவியல், சமூக சேவை, நிர்வாகம், ஊடகம் ஸோ ஏன்னா பல துறைகளில் அறிவு பெற்றிருக்க வேண்டும். மாநில தலைமை தகவல் ஆணையரின் குறைந்தபட்ச தகுதிகள். மாநில மற்றும் மத்திய தகவல் ஆணையர்களின் அதிகபட்ச வயது வரம்பு என்ன? மாநில மற்றும் மத்திய தகவல் ஆணையர்களின் அதிகபட்ச வயது வரம்பு 65 வயது வரை. ஸோ ஆல்ரெடி பார்த்துருந்தோம், 3 ஆண்டு அல்லது 65 வயது. ஸோ அதிகபட்ச வயது வரம்பு இந்த வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருந்தாலும் 65 வயது தான். அடுத்து பாருங்கள், மத்திய தகவல் ஆணையம் தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 எந்த சட்டப்பிரிவின் கீழ் அமைக்கப்பட்டுள்ளது? மத்திய தகவல் ஆணையம் தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 எந்த சட்டப்பிரிவின் கீழ் அமைக்கப்பட்டுள்ளது? சட்டப்பிரிவு 12 கீழ் அமைக்கப்பட்டுள்ளது. இதுவே மாநில தகவல் ஆணையம் தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 படி எந்த சட்டப்பிரிவு கேட்டாங்கன்னா சட்டப்பிரிவு 15. ஸோ மத்திய அளவில் பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு 12, மாநில அளவில் பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு 15. எந்த காரணங்களுக்காக விண்ணப்பித்த 48 மணி நேரத்தில் பதில் கிடைக்கும்? ஸோ தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி எந்த காரணம் கேட்டாங்கன்னா தனி மனித சுதந்திரம் அல்லது உயிருக்கு ஆபத்தான நிலை. ஸோ இந்த காரணங்களுக்காக விண்ணப்பித்தால் 48 மணி நேரத்துக்குள்ளே பதிலளிக்க வேண்டும். தகவல் ஆணையத்தின் முக்கிய நோக்கம் என்ன? தகவல் ஆணையத்தின் முக்கிய நோக்கம் வெளிப்படைத்தன்மை, பொறுப்புடைமை, ஊழலை கட்டுப்படுத்துதல். தகவல் பெறுவதற்கான விண்ணப்ப கட்டணம் ஸோ பார்த்தீங்கன்னா 10 ரூபாய். தகவல் பெறுவதற்கான விண்ணப்ப கட்டணம் 10 ரூபாய். அடுத்த டாபிக் பாருங்கள், குழந்தை திருமணம். இலக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். ஸோ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா சோசியல் 8th social இருக்குது, காலந்தோறும் பெண்கள் நிலை. அதில் இருக்க முக்கியமான டாபிக் இது குழந்தை திருமணம். ஸோ ஆண்டுதோறும் என்னென்ன சட்டங்கள் கொண்டு வந்தாங்க, வயதுகள் பார்ப்போம். அதில் இருக்க வயதுகள் 1846 பெண்களுக்கான குறைந்தபட்ச திருமண வயது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் இருந்த காலம். 1846 பெண்களுக்கான குறைந்தபட்ச திருமண வயது 10 வயது. உள்நாட்டு திருமண சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. உள்நாட்டு திருமண சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1872ஆம் ஆண்டு. 1872ஆம் ஆண்டு உள்நாட்டு திருமண சட்டத்தின்படி குறைந்தபட்ச திருமண வயது பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா 14, ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா 18. 1872 உள்நாட்டு திருமண சட்டத்தின்படி பெண்களுக்கு வயது 14, ஆண்களுக்கு 18.
ராய் சாஹிப் ஹர்பிலாஸ் சாரதா குழந்தை திருமண மசோதா கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? ராய் சாஹிப் ஹர்பிலாஸ் சாரதா குழந்தை திருமண மசோதா கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1930ஆம் ஆண்டு. ராய் சாஹிப் ஹர்பிலாஸ் சாரதா குழந்தை திருமண சட்டத்தின்படி குறைந்தபட்ச திருமண வயது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதுலையும் பெண்களுக்கு 18, ஆண்களுக்கு 18 வயது. ஸோ இந்த 1872 உள்நாட்டு திருமண சட்டம். ஸோ அதே வயது தான் இதுக்கும். ராய் சாஹிப் ஹர்பிலாஸ் சாரதா குழந்தை திருமணம் கேட்டாலும் உள்நாட்டு திருமண சட்டம். ஸோ ரெண்டுக்கும் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு 14 வயது, ஆண்களுக்கு 18 வயது. ஸோ ஃபைனலாக பாருங்கள், இதுதான் இப்போ இருக்கிறது இந்து திருமண சட்டம். ஸோ இது கொண்டு வரப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1955. ஸோ நிறைய டைம் எக்ஸாமில் கேட்குற பாயிண்ட் இது. இந்து திருமண சட்டம் கொண்டு வரப்பட்டது 1955. 1955 இந்து திருமண சட்டத்தின்படி குறைந்தபட்ச திருமண வயது பெண்களுக்கு 18, ஆண்களுக்கு 21. ஸோ இப்போ பெண்களுக்கு இது அதிகமாக்கிட்டாங்க, 23 நினைக்கிறேன். குழந்தை திருமண தடை குழந்தை திருமணத்தை தடை செய்த முகலாய அரசர் இது கேட்டாங்கன்னா அக்பர். குழந்தை திருமணத்தை தடை செய்த முகலாய அரசர் அக்பர். திருமணத்திற்கு முன் மணமக்களின் ஒப்புதலை பெற்றோர்கள் கட்டாயமாக வாங்க வேண்டும் என உத்தரவிட்ட அரசரும் அக்பர் தான். ஸோ இவர் காலத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு 14 வயது, ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா 16 வயது. அடுத்து பாருங்க, நம்ம பார்க்க போகிற டாபிக் புவியியலில் இருக்கிற டாபிக். இது பார்த்தீங்கன்னா 10th புவியியலில் இருக்குது. உயிர்கோள காப்பகங்கள் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். அச்சனக்மர் அமர்கண்டாக் உயிர்கோள காப்பகம் எங்கே அமைந்துள்ளது? அச்சனக்கர் அமர்கண்டாக் உயிர்கோள காப்பகம் அமைந்துள்ள இடம் பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர். அச்சனக்கர் அமர்கண்டாக் உயிர்கோள காப்பகம் மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர். அகத்தியமலை உயிர்கோள காப்பகம் அமைந்துள்ள இடம். அகத்தியமலை உயிர்கோள காப்பகம் அமைந்துள்ள இடம் கேரளா. திப்ரு செய்கோவா உயிர்கோள காப்பகம் எங்கு உள்ளது? திப்ரு செய்கோவா உயிர்கோள காப்பகம் உள்ள இடம் அசாம். திகேங் திபங் உயிர்கோள காப்பகம் உள்ள இடம். திகேங் திபங் உயிர்கோள காப்பகம் அருணாச்சல பிரதேசம். பெரிய நிக்கோபார் உயிர்கோள காப்பகம் எங்கு அமைந்துள்ளது? பெரிய நிக்கோபார் உயிர்கோள காப்பகம் அந்தமான் நிக்கோபார் தீவுகள். மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகம் எங்கு உள்ளது? மன்னார் வளைகுடா உயிர்கோள காப்பகம் எங்கு உள்ளது? தமிழ்நாடு. கட்ச் உயிர்கோள காப்பகம் அமைந்துள்ள இடம். கட்ச் உயிர்கோள காப்பகம் அமைந்துள்ள இடம் குஜராத். கஞ்சன்ஜங்கா உயிர்கோள காப்பகம் எங்கு உள்ளது? கஞ்சன்ஜங்கா உயிர்கோள காப்பகம் சிக்கிம். மானாஸ் உயிர்கோள காப்பகம் அமைந்துள்ள இடம். மானாஸ் உயிர்கோள காப்பகம் அமைந்துள்ள இடம் அசாம். நந்தாதேவி உயிர்கோள காப்பகம் உள்ள இடம். நந்தாதேவி உயிர்கோள காப்பகம் உள்ள இடம் உத்தரகாண்ட்.
நீலகிரி உயிர்கோள காப்பகம் அமைந்துள்ள இடம். நீலகிரி உயிர்கோள காப்பகம் அமைந்துள்ள இடம் தமிழ்நாடு. நாக்ரேக் உயிர்கோள காப்பகம் எங்கே உள்ளது? நாக்ரேக் உயிர்கோள காப்பகம் மேகாலயா. பச்மாரி உயிர்கோள காப்பகம் உள்ள இடம். பச்மாரி உயிர்கோள காப்பகம் மத்திய பிரதேசம். சிம்லிபால் உயிர்கோள காப்பகம் எங்கே உள்ளது? சிம்லிபால் உயிர்கோள காப்பகம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒடிசா. சிம்லிபால் ஒடிசா. சுந்தரவனம் உயிர்கோள காப்பகம் அமைந்துள்ள இடம். சுந்தரவனம் உயிர்கோள காப்பகம் அமைந்துள்ள இடம் மேற்கு வங்கம். குளிர் பாலைவனம் உயிர்கோள காப்பகம் எங்கு அமைந்துள்ளது? குளிர் பாலைவனம் உயிர்கோள காப்பகம் எங்கு அமைந்துள்ளது? இமாச்சல பிரதேசம். சேஷாசலம் குன்றுகள் உயிர்கோள காப்பகம் எங்கு அமைந்துள்ளது? சேஷாசலம் குன்றுகள் உயிர்கோள காப்பகம் எங்கு அமைந்துள்ளது? ஆந்திர பிரதேசம். பன்னா உயிர்கோள காப்பகம் அமைந்துள்ள இடம் எது? பன்னா உயிர்கோள காப்பகம். ஆன்சர் மத்திய பிரதேசம். பன்னா மத்திய பிரதேசம். இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பகங்களின் எண்ணிக்கை எத்தனை? இந்தியாவில் உள்ள உயிர்கோள காப்பகங்களின் எண்ணிக்கை மொத்தம் 18. 18 உயிர்கோள காப்பகங்களில் எத்தனை காப்பகங்கள் யுனெஸ்கோவின் மனித மற்றும் உயிர்கோள காப்பக திட்டத்தின் கீழ் செயல்படுகின்றன? ஸோ 18இல் பார்த்தீங்கன்னா 11 தான் அங்கீகாரம் பெற்றிருக்கு. வனவிலங்கு வாரியம் அமைக்கப்பட்ட ஆண்டு. வனவிலங்கு வாரியம் அமைக்கப்பட்டது 1952ஆம் ஆண்டு. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972ஆம் ஆண்டு. புலிகள் பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. புலிகள் பாதுகாப்பு திட்டம் 1973ஆம் ஆண்டு. ஐக்கிய நாடுகள் சபையின் உயிரியல் பன்மை மரபு கருத்தரங்கு நடைபெற்ற ஆண்டு. ஐக்கிய நாடுகள் சபையின் உயிரியல் பன்மை மரபு கருத்தரங்கு நடைபெற்ற ஆண்டு 1992ஆம் ஆண்டு. அடுத்த டாபிக் பாருங்கள், ஆங்கிலேயர் காலத்தில் பெண்களின் நிலை. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா எர்த் சோசியலில் காலந்தோறும் பெண்களின் நிலை. ஸோ அந்த டாப்பிக்கில் தான் கவர் ஆகும். ஸோ இதில் இருக்க முக்கியமான பாயிண்ட்ஸ் பார்ப்போம். இந்தியாவில் முதன்முதலில் பெண் சிறார் சங்கம் அமைக்கப்பட்ட இடம் எது? இந்தியாவில் முதன்முதலில் பெண் சிறார் சங்கம் அமைக்கப்பட்ட இடம் கல்கத்தா. எந்த ஆண்டு இந்தியாவில் முதன்முதலில் பெண் சிறார் சங்கம் அமைக்கப்பட்டது? 1819. ஸோ இடம் பார்த்தீங்கன்னா பெண் சிறார் சங்கம் முதன் முதல் அமைக்கப்பட்டது கல்கத்தா. ஆண்டு பார்த்தீங்கன்னா 1819ஆம் ஆண்டு பெண் சிறார் சங்கம் அமைக்கப்பட்டது. கல்கத்தாவில் பெதுன் பள்ளி துவங்கப்பட்ட ஆண்டு எது? கல்கத்தாவில் பெதுன் பள்ளி துவங்கப்பட்ட ஆண்டு 1849ஆம் ஆண்டு. கல்கத்தா பெதுன் பள்ளியை துவக்கியவர் கல்கத்தா கல்விக் கழக தலைவராக இருந்த JED Bethune. Calcutta Bethune பள்ளி துவங்கப்பட்ட ஆண்டு 1849, துவக்கியவர் JED Bethune. பெண் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் அளித்த கல்வி அறிக்கை. ஸோ நிறைய டைம் கேட்டிருக்காங்க எக்ஸாமில். சார்லஸ் வுட் கல்வி அறிக்கை. பெண் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் அளித்த கல்வி அறிக்கை சார்லஸ் வுட் கல்வி அறிக்கை 1854ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது.
ஸோ அடுத்து பாருங்கள், நிறைய டைம் எக்ஸாம்பிள் ரிப்பீட்டாக கேட்குற பாயிண்ட், சிறுமிகளுக்கான தொடக்கப் பள்ளிகளை துவங்க பரிந்துரைத்த கல்விக்குழு ஹண்டர் கல்விக்குழு 1882. சிறுமிகளுக்கான தொடக்கப் பள்ளிகளை துவங்க பரிந்துரைத்த கல்விக்குழு ஹண்டர் கல்விக்குழு 1882. ஸோ இதே கல்விக்குழு பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுக்கான பயிற்சி நிறுவனங்களை தொடங்க பரிந்துரை செய்த கல்விக்குழு. ஸோ இது கேட்டாலும் ஹண்டர் கல்விக்குழு தான். அதே மாதிரி சிறுமிகளுக்கான, ஸோ அதே தான் இது சிறுமிகள் தொடக்கப்பள்ளி, அதே மாதிரி ஆசிரியருக்கான பயிற்சி நிறுவனங்கள். ஸோ ரெண்டுமே பரிந்துரை செய்த முதல் குழு கேட்டாங்கன்னா ஹண்டர் கல்விக்குழு 1882ஆம் ஆண்டு. சிறுமிகளுக்கு சிறப்பு உதவித்தொகை மற்றும் பரிசுகளை வழங்க பரிந்துரை செய்த கல்விக்குழு. ஸோ இந்த லைன் கேட்டிருந்தாலும் ஹண்டர் கல்விக்குழு 1882. செவிலியர்களுக்கு பயிற்சி அளிக்க மகளிர் மருத்துவ சேவை அமைப்பு துவங்கப்பட்ட ஆண்டு. செவிலியர்களுக்கு பயிற்சி அளிக்க மகளிர் மருத்துவ சேவை அமைப்பு துவங்கப்பட்ட ஆண்டு 1914ஆம் ஆண்டு. புனேவில் ஏராளமான பெண் பள்ளிகளை துவக்கியவர். புனேவில் ஏராளமான பெண் பள்ளிகளை துவக்கியவர் பேராசிரியர் டி.கே. கார்வே. இந்திய மகளிர் பல்கலைக்கழகத்தை துவக்கியவர் யார்? இந்திய மகளிர் பல்கலைக்கழகம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா பேராசிரியர் டி.கே. கார்வே. எந்த ஆண்டு டி.கே. கார்வே, பேராசிரியர் டி.கே. கார்வேவால் இந்திய மகளிர் பல்கலைக்கழகம் துவக்கப்பட்டது? ஆண்டு பார்த்தீங்கன்னா 1916. இந்திய மகளிர் பல்கலைக்கழகம் துவக்கியவர் டி.கே. கார்வே. ஸோ ஆண்டு பார்த்தீங்கன்னா 1916. டெல்லியில் லேடி ஹார்டிங் கல்லூரி துவங்கப்பட்ட ஆண்டு எது? டெல்லியில் லேடி ஹார்டிங் கல்லூரி துவக்கப்பட்ட ஆண்டு 1916. ஸோ அதே ஆண்டு தான். அடுத்த டாபிக் பாருங்கள், சதி. ஸோ சதி இந்த ஒழிப்பு சட்டம், இந்த உடன்கட்டை ஏறுதல் தான் சதி. ஸோ இது சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டுகள் பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்ப்போம். இந்த சதி பழக்கம் பார்த்தீங்கன்னா யாருக்கிடையே அதிகமாக காணப்படுதுன்னா ராஜபுத்திரர்கள். ஸோ இவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா சதி பழக்கம் அதிகமாக காணப்பட்டது. சதி நடைமுறை சட்டத்தை ஒழிப்பேன் என்று சபதம் ஏற்றவர் ராஜாராம் மோகன் ராய். ஸோ 1829 சதி வில்லியம் பெண்டிங் இந்த சட்டத்தை ஏற்றிருப்பார். அதுக்கு சப்போர்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா நிறைய சீர்திருத்தம் பண்ணியிருப்பார். பத்திரிகைகள் மூலம் சதி ஒழிப்பு நடவடிக்கை எடுத்தவர். பத்திரிகைகள் மூலம் ஸோ ஸ்டார்டிங்கில் சதி ஒழிப்பு நடவடிக்கைகள் எடுத்தவர் ராஜாராம் மோகன் ராய். சதி ஒழிப்பு சட்டத்தை நிறைவேற்றிய இந்திய தலைமை ஆளுநர் வில்லியம் பெண்டிங் பிரபு. சதி ஒழிப்பு சட்டத்தை நிறைவேற்றிய இந்திய தலைமை ஆளுநர் வில்லியம் பெண்டிங் பிரபு. இந்தியாவில் சதி நடைமுறை சட்டம் ஒழிக்கப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் சதி நடைமுறை சட்டம் ஒழிக்கப்பட்ட ஆண்டு டிசம்பர் 4, 1829, வில்லியம் பெண்டிங் பிரபு. சதி ஒழிப்பிற்காக நிறைவேற்றப்பட்ட சட்டம். ஸோ சட்டப்பிரிவு கேட்டாங்கன்னா விதிமுறை 17. சதி ஒழிப்பிற்காக நிறைவேற்றப்பட்ட சட்டம் விதிமுறை 17. சதி நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் குற்றவியல் நீதிமன்றங்களால் தண்டிக்கப்படுவார் என அறிவிக்கப்பட்டது. குற்றவியல் நீதிமன்றங்கள். அடுத்த டாபிக் பாருங்கள், இரும்பு எஃகு தொழிற்சாலைகள். ஸோ இதுலேருந்து கொஸ்டின் நிறைய கேட்பாங்க. இரும்பு எஃகு தொழிற்சாலைகள் இது பார்த்தீங்கன்னா 10th new book சோசியலில் இருக்குது.
389 வினா, டாடா இரும்பு எஃகு நிறுவனம் டிஸ்கோ எங்கு அமைந்துள்ளது? டாடா இரும்பு எஃகு நிறுவனம் டிஸ்கோ அமைந்துள்ள இடம்? ஆன்சர் ஜாம்ஷெட்பூர், ஜார்க்கண்ட். ஸோ ஜாம்ஷெட்பூரில் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் மாநிலம். 1911ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது டாடா இரும்பு எஃகு நிறுவனம் டிஸ்கோ. 1911ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. ஜாம்ஷெட்பூரில் இருக்குது, மாநிலம் ஜார்க்கண்ட். இந்திய இரும்பு எஃகு நிறுவனம் IISCO இது எங்கு அமைந்துள்ளது? இந்திய இரும்பு எஃகு நிறுவனம் IISCO அமைந்துள்ள இடம் பர்ன்பூர். பர்ன்பூர் பார்த்திங்கன்னா மேற்கு வங்காளத்தில் இருக்குது. ஆண்டு 1922. இந்திய இரும்பு எஃகு நிறுவனம் பர்ன்பூரில் அமைந்துள்ளது. மாநிலம் மேற்கு வங்காளம். 1922ஆம் ஆண்டு இந்திய இரும்பு எஃகு நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டது. அடுத்து பாருங்கள், விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு நிறுவனம். ஆன்சர் பத்ராவதி, கர்நாடகா. 1923ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு நிறுவனம் பத்ராவதியில் இருக்குது. பத்ராவதி, கர்நாடகா. 1923ஆம் ஆண்டு விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு நிறுவனம் தொடங்கப்பட்டது. முதன் முதலில் நிறுவப்பட்ட பொதுத்துறை எஃகு நிறுவனம் எது? முதன் முதலில் நிறுவப்பட்ட பொதுத்துறை எஃகு நிறுவனம் விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு நிறுவனம். ஸோ பத்ராவதி, கர்நாடகா, 1923. ஸோ அதுதான் முதன் முதலில் நிறுவப்பட்ட பொதுத்துறை எஃகு நிறுவனம். கடல் பாசி எஃகு உற்பத்தி செய்யப்படும் இரும்பு எஃகு தொழிற்சாலை எது? கடல் பாசி எஃகு உற்பத்தி செய்யப்படும் இரும்பு எஃகு தொழிற்சாலை விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு தொழிற்சாலை. ஸோ அந்த பத்ராவதியில் நிறுவப்பட்டதான் கடல் பாசி இரும்பு எஃகு உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை. அடுத்து பாருங்கள், பிலாய் இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? பிலாய் இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? சத்தீஸ்கர். இது பார்த்தீங்கன்னா 1957ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. பிலாய் இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் சத்தீஸ்கரில் உள்ளது. 1957ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. கப்பல் கட்டும் உபகரணங்கள் உற்பத்தி செய்யப்படும் இரும்பு எஃகு தொழிற்சாலை எது? கப்பல் கட்டும் உபகரணங்கள் உற்பத்தி செய்யப்படும் இரும்பு எஃகு தொழிற்சாலை பிலாய். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்துஸ்தான் எஃகு நிறுவனம். பிலாய் இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் கப்பல் கட்டும் உபகரணங்கள். ரூர்கேலா இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் அமைந்துள்ள இடம் எது? ரூர்கேலா இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் அமைந்துள்ள இடம் ஒடிசா. ஸோ இது பார்த்தீங்கன்னா 1965ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. ரூர்கேலா இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் ஒடிசாவில் இருக்குது. 1965ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. மின் முலாம் பூசப்பட்ட தகடுகள் மற்றும் மின்சாதன தகடுகள் உற்பத்தி பொருள் எந்த தொழிற்சாலையில் உற்பத்தி செய்யப்படுகிறது? மின்முலாம் பூசப்பட்ட தகடுகள் மற்றும் மின்சாதன தகடுகள். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரூர்கேலா இந்துஸ்தான் எஃகு நிறுவனம்.
துர்காப்பூர் இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் அமைந்துள்ள இடம் எது? துர்காப்பூர் இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் அமைந்துள்ள இடம் மேற்கு வங்காளம். இது பார்த்தீங்கன்னா 1959ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. துர்காப்பூர் இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் மேற்கு வங்காளம் 1959ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. உலோகக் கலவை கட்டுமான பொருள்கள் ரயில்வே உபகரணங்கள் தயாரிக்கப்படும் எஃகு தொழிற்சாலை நிறுவனம் எது? உலோகக் கலவை கட்டுமான பொருள்கள் ரயில்வே உபகரணங்கள் தயாரிக்கப்படும் எஃகு தொழிற்சாலை நிறுவனம் துர்காப்பூர் இந்துஸ்தான் எஃகு நிறுவனம். பொக்காரோ இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் எங்கு அமைந்துள்ளது? பொக்காரோ இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் ஜார்க்கண்டில் அமைந்துள்ளது. 1972ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. பொக்காரோ இந்துஸ்தான் எஃகு நிறுவனம் ஜார்க்கண்ட் 1972ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இரும்பு கழிவு மற்றும் இரும்பு உலோகம் உற்பத்தி செய்யப்படும் இரும்பு எஃகு தொழிற்சாலை எது? இரும்பு கழிவு மற்றும் இரும்பு உலோகம் உற்பத்தி செய்யப்படும் இரும்பு எஃகு தொழிற்சாலை எது? பொக்காரோ இந்துஸ்தான் எஃகு நிறுவனம். தமிழ்நாட்டில் எஃகு ஆலை எங்கு அமைந்துள்ளது? தமிழ்நாட்டில் எஃகு ஆலை எங்கு அமைந்துள்ளது? சேலத்தில் அமைந்துள்ளது. 1982ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் எஃகு ஆலை சேலத்தில் உள்ளது. 1982இல் தொடங்கப்பட்டது. உலகத்தரம் வாய்ந்த துருப்பிடிக்காத இரும்பு எங்கு உற்பத்தி செய்யப்படுகிறது? உலகத்தரம் வாய்ந்த துருப்பிடிக்காத இரும்பு எங்கு உற்பத்தி செய்யப்படுகிறது? சேலம் தமிழ்நாடு எஃகு ஆலையில் உற்பத்தி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய இரும்பு எஃகு ஆலை எது? தமிழ்நாட்டின் மிகப்பெரிய இரும்பு ஆலை சேலம் எஃகு ஆலை. விஜயநகர் எஃகு ஆலை எங்கு அமைந்துள்ளது? விஜயநகர் எஃகு ஆலை அமைந்துள்ள இடம் டோர்னகல். இது பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்குது. 1994ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. விஜயநகர் எஃகு ஆலை டோர்நகர் கர்நாடகா மாநிலத்தில் உள்ளது. 1994ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. நீண்ட மற்றும் பட்டை எஃகுகள் எந்த ஆலையில் தயாரிக்கப்படுகிறது? நீண்ட மற்றும் பட்டை எஃகுகள் எந்த ஆலையில் தயாரிக்கப்படுகிறது? விஜயநகர் எஃகு ஆலை. நீண்ட மற்றும் பட்டை எஃகு ஆலைகள் விஜயநகர் எஃகு ஆலையில் தயாரிக்கப்படுகிறது. விசாகப்பட்டினம் எஃகு ஆலை அமைந்துள்ள இடம். விசாகப்பட்டினம் எஃகு ஆலை அமைந்துள்ள இடம் ஆந்திர பிரதேசம். ஸோ இது பார்த்தீங்கன்னா 1981ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. வெப்ப உலோகம் எந்த எஃகு ஆலையில் தயாரிக்கப்படுகிறது? வெப்ப உலோகம் எந்த எஃகு ஆலையில் தயாரிக்கப்படுகிறது? விசாகப்பட்டினம் எஃகு ஆலை ஆந்திர பிரதேசத்தில் இருக்குது. தற்போது இந்தியா எஃகு உற்பத்தியில் உலகளவில் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? தற்போது இந்தியா எஃகு உற்பத்தியில் உலகளவில் எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஆன்சர் 8வது இடத்தில் உள்ளது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். டிஸ்கோவின் விரிவாக்கம். டிஸ்கோவின் விரிவாக்கம் கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சு, ஸ்டீல் வருது. Tata iron and steel company. Tata iron and steel company IISCOவின் விரிவாக்கம். ஸோ இது பார்த்தீங்கன்னா India iron and steel company. இது மிஸ்டேக் ஆகிடுச்சு, India iron and steel company.
அடுத்து பாருங்கள், எஃகு ஆலை மாநிலம். ஸோ முக்கியமான எஃகு ஆலைகள் அது எந்த மாநிலத்தில் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஆல்ரெடி பார்த்தா ஜாம்ஷெட்பூர் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட், ஜாம்ஷெட்பூர் ஜார்க்கண்ட், பர்ன்பூர், ஹிராப்பூர், குல்டி. ஸோ இது பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தில் இருக்குது. பத்ராவதி கர்நாடகா, பிலாய் சத்தீஸ்கர், ரூர்கெலா ஒடிசா, துர்காப்பூர் மேற்கு வங்காளம், பொக்காரோ ஜார்க்கண்ட், சேலம் தமிழ்நாடு, டோர்னகல் கர்நாடகா, விசாகப்பட்டினம் ஆந்திரா. ஸோ இன்னொரு டைம் ரிவிஷன் ரிப்பீட் பண்ணுறேன் பார்த்துங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் இது. ஜாம்ஷெட்பூர் ஜார்க்கண்ட், பர்ன்பூர், ஹிராப்பூர், குல்டி. ஸோ மூணுமே மேற்கு வங்காளம். பத்ராவதி கர்நாடகா, பிலாய் சத்தீஸ்கர், ரூர்கெலா ஒடிசா, துர்காப்பூர் மேற்கு வங்காளம், பொக்காரோ ஜார்க்கண்ட், சேலம் தமிழ்நாடு, டோர்னகல் கர்நாடகா, விசாகப்பட்டினம் ஆந்திரா. அடுத்து பாருங்கள், எஃகு ஆலை உதவிய நாடுகள். ஸோ இது அவ்வளோ கேட்க மாட்டாங்க, சும்மா இது ஜஸ்ட் பார்த்துங்க. பிலாய் பார்த்தீங்கன்னா ரஷ்யா, பிலாய் ரஷ்ய உதவியுடன் தொடங்கப்பட்டது. Rourkela Germany, Durgapur England, Bokaro Russia, Visakhapatnam Russia, Salem இந்திய அரசு. ஸோ வெளிநாட்டு உதவி கிடையாது. விஜயநகர் பார்த்தீங்கன்னா இந்திய அரசு. பர்ன்பூர் 1976 தனியார் துறையிடமிருந்து பெறப்பட்டது. அடுத்து பாருங்கள், எஃகு உற்பத்தி பொருட்கள் உற்பத்தி செய்யப்படும் இடம். ஸோ கடல் பாசி எஃகு உற்பத்தி பார்த்தீங்கன்னா விஸ்வேஸ்வரய்யா. கப்பல் கட்டும் உபகரணங்கள் பிலாய், மின்முலாம் பூசப்பட்ட தகடுகள் ரூர்கெலா, ரயில்வே உபகரணங்கள் துர்காப்பூர், இரும்பு கழிவு மற்றும் இரும்பு உலோகம். ஸோ துருப்பிடிக்காத இரும்பு, ஸோ கொஞ்சம் மிஸ்டேக் ஆச்சு. இரும்பு கழிவு மற்றும் இரும்பு உலோகம், துருப்பிடிக்காத இரும்பு மூணுமே சேலம். நீண்ட மற்றும் பட்டை எஃகு விஜயநகர், வெப்ப உலோகம் விசாகப்பட்டினம், பொக்காரோ. ரிப்பீட் பண்ணுறேன். கடல் பாசி எஃகு உற்பத்தி விஸ்வேஸ்வரய்யா, கப்பல் கட்டும் உபகரணங்கள் பிலாய், மின்முலாம் பூசப்பட்ட தகடுகள் ரூர்கெலா, ரயில்வே உபகரணங்கள் துர்காப்பூர், இரும்பு கழிவு மற்றும் இரும்பு உலோகம் துருப்பிடிக்காத இரும்பு மூணுமே சேலம், நீண்ட மற்றும் பட்டை எஃகு விஜயநகர், வெப்ப உலோகம் விசாகப்பட்டினம், பொக்காரோ. நெக்ஸ்ட் வீடியோவில்.